அங்க அடிக்கடி பைப்பு போயிரும்.
இது வந்து நம்ம மீன் சமையல் செய்ய போகிறோம். இது வந்து மூக்கு மீன், நீட்டமாக இருக்குது மூக்கு மீன். இது பேர் வந்து முறல் மீன். அது சமையலுக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி, பூண்டு, கத்தரிக்காய், மிளகாய், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மீன் மசாலா தூள், நம்ம சொந்தமாக தயார் பண்ண கரம் மசாலா, புளித்தண்ணி, உப்புக்கு வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு. எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு தாளிப்பு போட்டுக்கிடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சி சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் தக்காளி, மிளகாயை சேர்த்துக்கிடுவோம். வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கிடுவோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் மிளகாய்த்தூள், மீன் தூள், கரம் மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி மசாலாலாம் எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா பச்சை வாசனை இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம புளி தண்ணியை ஊற்றி சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறணும். நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இந்த நேரத்தில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறணும். ஓகே, நல்லா கறி கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மீன் சேர்த்துக்கிடுவோம். மீன் குழம்பு தயாராகிருச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து மீன் வந்து பொரிக்க போகிறோம். தோசைக்கல்லில் பொரிக்க போகிறோம். மசாலா போட்டு தயாராக இருக்குது. நம்ம வந்து தோசைக்கல்லில் மீன் பொரிக்க போகிறோம். ஓகே,
சொர்ரு டொர்ருன்னு இருக்காரு மாமா.
அதான் என்ன பண்ணா பின்னாடி போய் உட்காந்துருக்காங்க.
அதனால சொன்னேன்,
உட்கார முடியாது.
ஆனா நேத்து தான் ரொம்ப அண்ணன் கஷ்டப்பட்டாருப்பா.
ம்.
காலையில இருந்து வேலை.
அவன் எல்லாம் கஷ்டம் தான். ஏன்னா அங்க அடிக்கடி பைப்பு போயிடும்.
நீங்கள் என்ன சமைச்சீங்க?
அம்மா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து முறல் மீன் குழம்பு செஞ்சுருக்கோம்.
என்ன மீன்?
முரல் முறல் மீன் குழம்பு.
ஆ ஓகே.
மூக்கு வந்து ஊசியாக நீட்டிக்கிட்டு இருக்குங்களா அந்த மீன்.
ஆ ஓகே.
அப்புறம் மீன் வந்து தோசைக்கல்லே பொரிச்சிருக்கோம்.
வாவ். ம்
நல்லா வாசனையாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம் சாப்பிடுங்க.
நான் சொல்கிறேன். ஓகே, பொரிச்ச மீன் நம்ம தான் சாப்பிடுவோம்.
நல்லா வகை வகையாக சாப்பிட்றீங்க நீங்கள். ஓகே தான்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன். செம்ம டேஸ்ட்டு. இருங்க
முறல் மீன் கறி.
இருங்க, மீன் குழம்பு மீன் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சோறில் பரட்டி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. குழம்புல உள்ள மீன் சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்கே சாப்பிட விட்றீங்க?
மா மீன் குழம்பு, அந்த மீன் பொரிச்ச மீன் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ஓகே, இது வந்து முரல் மீனா?
ஆமாம்.
ஓகே, நல்லா இருக்குது இந்த மீன்.
ம்
நானும் சாப்பிட்டது இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நல்லா இருக்குது. இதோட முள் வந்து பச்சை கலராக இருக்குது.
இங்கே ஆமாம் ஆமாம்மா, பச்சை கலராக இருக்குது.
ம் முள் வந்து பச்சை கலராக இருக்குது.
ஓகே, அப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
சமைச்சது நல்லா இருக்கா இல்லை மீன் நல்லா இருக்கா என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்குது.
அவன் எல்லாம் கஷ்டம் தான். ஏன்னா அங்க அடிக்கடி பைப்பு போயிடும்.